மகள் இருந்த வீடு. மகளே, நீ பிறந்து வளர்ந்த இந்த வீடு இப்போதும் முழுக்க முழுக்க உன்னுடையதாகவே இருக்கிறது. அம்மாவுடையது என்னுடையதுமான பொருட்கள் அனைத்தும் பெருகி குவிந்திருக்கும் உனது பொருட்களுக்கு அஞ்சி ஆங்காங்கே ஓரங்களில் கிடக்கின்றன. பிந்தைய உனது பருவகால பொருட்களாலும் மட்டுமன்றி முந்தைய உனது பால்யகால பொருட்களாலும் நீ இந்த வீட்டை ஆக்கிரமித்திருக்கிறாய். உனது அத்தனை தோழிகளும் உன் வீடென்றே இதை ஊராருக்கு அடையாளப்படுத்தி உள்ளனர். நீ இவ்வீட்டில் வாழ்ந்த காலத்தில் ஐய, இப்ப நான் எங்க வீட்டில் தான் இருக்கேன் சினுங்கலாக யாரிடமாவது சொல்வாய். எங்க வீட்டுக்கு வாயேன் வாஞ்சையோடு யாரையாவது அழைப்பாய். ஐயோ நேரமாச்சு, எங்க வீட்டுக்கு போகணும் எங்கிருந்தேனும் பதட்டத்துடன் புறப்படுவாய். உன் பொருட்டு ஒலித்து அடங்கிய கெட்டிமேளத்திற்கு பிறகு மாமியார் வீட்டிலிருந்து இப்ப எங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன் என்று யாரிடமோ சொல்லி கொண்டிருக்கிறாய், உனக்கென்று ஒரு வீடற்றவளாக. காகித காதலன் ஜெயபாஸ்கரன்.